இன்றைய ஸ்ரீ தாந்திரிக பரிகாரங்கள் வழிபாடுகள் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறதுல மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன் நண்பர்களே. ஓம் சிவ சிவ ஓம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, கன்னிராசி உத்திர நட்சத்திரம் நாலாம் பாதத்திற்கான சித்தர் யாருன்னா அவரும் கருவூரார் சித்தரே. பட் இருந்தாலும் நான் முன்னாடியே சொன்னது தான், கன்னிராசியில் இருக்கக்கூடிய உத்திர நட்சத்திரம் ரெண்டாம் பாதமும் உத்திர நட்சத்திரம் மூணாம் பாதமும் உத்திர நட்சத்திரம் நாலாம் பாதத்திற்கும் ஒவ்வொரு கருவூரார் சித்தருக்கு அந்த பீஜங்கள் மாறும். அதனால் அந்த சூட்சம மந்திரங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா eight double one zero nine double three triple ஜீரோங்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் கேளுங்க. நான் உத்திர நட்சத்திரம் நாலாம் பாதம். சில பேர் நீங்கள் கேட்கும்போது உங்கள்கிட்ட பணிவோடு சொல்லிக்கிறேன், ஏதோ சித்தர் மந்திரம் சொன்னீங்களாமே அதை அனுப்பிச்சி விடுங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா அது அவ்வளோ நல்லா இல்லை. அப்படிங்கும்பொழுது, ஏன்னா அஸ்வதி நட்சத்திரத்துலேருந்து இப்போ உத்திர நட்சத்திரம் நாலாம் பாதம் வரைக்கும் நம்ம பண்ணும்போது இது ஏன் நம்ம ஸ்ரத்தை எடுத்து செய்கிறோம்னா, இந்த வீடியோவை பார்த்து பார்த்து நல்லபடியாக பண்ணுங்க அப்படிங்கிறதுனால தான் நம்ம பண்ணுறோம். அதனால் நீங்களும் கொஞ்சம் சிறப்போட சிரத்தையோட நீங்கள் அது என்ன நட்சத்திரத்துக்கு உண்டான இது. சில பேர் என்ன கேட்குறீங்க, எல்லா நட்சத்திரத்துக்கும் எனக்கு கொடுங்க அப்படின்னு கேட்குறீங்க. அப்படி அல்லங்க. நான் ஏன் எல்லாருக்குமே வாட்ஸ்அப்பில் மட்டுமே நீங்கள் கேளுங்கன்னு சொல்கிறேன், உங்களுடைய விஷயங்களை நீங்கள் தாராளமாக கேளுங்க. அதை டேபிள் மாதிரி நான் போட்டு கொடுக்கலங்க. ஏன்னா அதை நம்ம உட்காந்து பண்ணும்பொழுது இதில் எல்லா ஒர்க்குமே நான் பண்ணி தான் எங்கள் ஸ்டாஃப்கிட்ட கொடுக்குறேங்கிறத புரிஞ்சுக்கணும். மித்த நேரங்களில் எனக்கு மித்த வேலைகளும் இருக்கும், சரிங்களா? அதனால் நீங்கள் அது மாதிரி கேளுங்க. அவங்க உங்களுடைய நட்சத்திரத்துக்குள்ளே வாங்கிக்கோங்க. வாங்கிட்டு அந்த வழிபாடுகளை அந்த பீஜ மந்திரங்களை நீங்கள் தாராளமாக அந்த பீஜங்கள் மட்டும் மாறும். அதை நீங்கள் செஞ்சு செஞ்சு வர வர மிகப்பெரிய மாற்றங்களை நீங்கள் உணர முடியும். ஐம்பத்தி நாலு முறையிலேருந்து நூற்றி எட்டு முறை நீங்கள் நித்தியப்படி டெய்லி நீங்கள் வழிபாடு செய்ய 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 நல்ல மாற்றங்கள் ஏற்படும். அதே போல் ஃபஸ்ட்டு இந்த பூஜை பூஜைகள் செய்யும் பொழுது விநாயகரோட பூஜை செய்யணும். அதுக்கப்புறம் உங்கள் குல தெய்வத்தோட பூஜை செய்யணும். காசிலேருந்து ராமேஸ்வரம் வரைக்கும் எத்தனை தெய்வத்தை நீங்கள் வழிபட்டாலும் குலசாமி வழிபாடு ரொம்ப முக்கியங்க. அதனால் குலதெய்வ வழிபாடு ரொம்ப முக்கியம். அதனால் குலதெய்வத்தை வழிபட்டுட்டே வர்றதும், அதுக்கப்புறமா உங்கள் சுய ஜாதகத்தில் உள்ள இஷ்ட தேவதா வழிபாடை செஞ்சுட்டு அதுக்கப்புறமா சித்தர்கள் வழிபாடு செய்யலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா நெய்வேத்தியம் உங்களால் முடிஞ்ச படையல்கள் நீங்கள் போட்டு நீங்கள் வழிபாடு செய்து வர்றதும், அதே போல் எப்பயுமே நீங்கள் புரிஞ்சுக்கணும், கருவூரார் சித்தருக்குள்ள ஜீவசமாதி திருக்காலத்திலையும் அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா கரூர்லேயும் உண்டு. அங்கே ஜீவசமாதிக்கு நீங்கள் போயிட்டு அன்னதானங்கள் போடுறதும், அதே மாதிரி அன்னதானங்களை ரெகுலராக நீங்கள் கா இவரை மனசுக்குள்ளே கருவூரார் சித்தரை மனசுக்குள்ளே நினச்சிட்டு நீங்கள் அன்னதானம் செஞ்சுட்டே வர்றதும் மிக சிறந்த பலனை கொடுக்கும். அதே போல் தான் நீங்கள் வந்து எந்த நட்சத்திரமாக இருந்தாலும் எந்த ராசியாக இருந்தாலும் மறுபிறவி இல்லாத தன்மை உங்களுக்கு வேணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா தாராளமாக கருவூரார் சித்தரை வழிபடுங்க. நான் ஏன் இதை நான் சூட்சத்தை சூட்சமத்தை சொல்கிறேன்னா, கருவூரார் இந்த சித்தரை நீங்கள் வழிபடும் பொழுது இந்த இல்வாழ்க்கையோ அதே மாதிரி அடுத்த பிறவியே வேண்டாம், நான் சுவாமி கிட்ட போய் சேரணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறவங்களா இருந்தீங்க அப்படின்னா கருவூரார் சித்தரை குருவாக நினச்சி நீங்கள் வழிபட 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 கருவூரார் சித்தர் அந்த ஞான மார்க்கத்தை உங்களுக்கு கொடுத்து உங்களை அந்த இறைவன்கிட்ட போய் சேர்க்கக்கூடிய விஷயத்தை உங்களுக்கு குருவாக இருந்து அருள்வாருங்கிறதுல எல்லளவும் மாறுபட்ட கருத்தே கிடையாது அன்பர்களே. அப்போ நீங்கள் இந்த இதை பண்ணுங்க. அதே மாதிரி சித்தர்களுக்கெல்லாம் சித்தர் யாருன்னா சிவபெருமானே. அப்போது நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா சிவபெருமானை வந்து தந்தையாகவும் குருவாகவும் அதே மாதிரி பார்வதி தேவியை தாயாகவும் அன்னையாக வழிபடுறது யாருன்னா சித்தர்கள். அப்போ நீங்கள் இந்த பானலிங்க ஸ்வரூபமாகப்பட்டது சிவசக்தி ஸ்வரூபம்ங்கிறது நான் பல தடவை நிகழ்ச்சியில் சொல்லியிருக்கேன். ஒருவேளை நீங்கள் எல்லாருமே நல்லா இருக்கணும், நான் இன்னும் பூஜைகள் நல்லா பண்ணணும்னு ஆசைப்படும் பொழுது தாராளமாக திருச்சி சென்னை ஆஃபீஸில் வந்து இலவசமாகவே திருச்சி சென்னை ஆஃபீஸில் நேராக வந்து இந்த பானலிங்கத்தை வாங்கிக்கலாம். இல்லை போஸ்டல் சார்ஜஸ் கொடுக்கும் பட்சத்தில் உங்கள் வீடு தேடி அனுப்பிச்சி வச்சுருவோம். அந்த பானலிங்கத்தை எடுத்து கருவூரார் சித்தருக்கு பக்கத்தில் அந்த கரெக்டாக நம்ம அந்த அந்த பூஜைகளும் அதிலேயே சொல்லி கொடுத்துருப்போம். அதை நீங்கள் வச்சு அதை நீங்கள் வழிபட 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 மிகப்பெரிய மாற்றங்களை நீங்கள் உணர முடியும். அதே மாதிரி தினசரி நீங்கள் என்ன பண்ணுங்கள், அன்னதானத்துக்கு உங்கள் வசதிக்கு தகுந்த மாதிரி காசை சேர்த்துட்டே வந்து உங்கள் நட்சத்திரம் வரக்கூடிய காலங்களில், உத்திர நட்சத்திரம் வரக்கூடிய காலங்களில் நீங்கள் என்ன பண்ணுங்கள், அன்னதானங்கள் கொடுங்க. ஏன்னா சித்தர்களுக்கு யாரை ரொம்ப பிடிக்கும்னா அடுத்தவங்க நல்லா இருக்கணும்னு நினச்சி செய்யக்கூடிய எந்த விஷயத்திலையும் சித்தரை முன் வச்சு செஞ்சால் நீங்கள் யார் இதை செய்கிறீங்களோ உங்களுடைய பிரச்சனைகள் தீருங்கிறதுல மாறுபட்ட கருத்தே கிடையாது அன்பர்களே. அதே மாதிரி இந்த பூஜைகள் செய்யும் பொழுது சில பேர் குழப்புவாங்க, சித்தர்கள் படம் வைக்காதீங்க, வச்சிங்கன்னா வீட்டில் பிரச்சனை வருமாங்க. அப்படிலாம் எதுவும் கிடையாது. நீங்கள் வீட்டில் தாராளமாக சித்தர் படத்தை வச்சு வழிபடலாம். இதில் அடிஷ்னலாக நீங்கள் என்ன பண்ணலாம்னா, அலங்காரம் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நல்ல சந்தன கட்டை வாங்கி நல்ல கல் வாங்கி அதில் நீர் விட்டு நல்லா குழச்சி இதை என்ன பண்ணுங்கன்னா இந்த மோதிர விரலால் எடுத்து கீழிருந்து மேல் நோக்கி தினசரி ஒவ்வொரு பொட்டு வச்சுன்னுவாங்க. ஒரு பொட்டு எடுத்து வச்சுட்டு நல்ல குங்குமத்தை ஒரு பாக்ஸ்குள்ளே போட்டு மூடி வச்சுக்கோங்க. அதை எடுத்தும் அந்த பொட்டை வச்சுட்டு வாங்க. இதை வச்சுட்டு நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, நீங்கள் முன்னாடியே நான் சொன்ன மாதிரி தான் விநாயகர் வழிபாடு பண்ணி, குலதெய்வ வழிபாடு பண்ணி, அப்புறம் இஷ்ட தேவதா வழிபாடு பண்ணி, உங்கள் ஜாதகத்தில் உள்ள இஷ்ட தேவதைங்களை வழிபட்டுட்டு அப்புறம் சித்தர்கள் வழிபாடு பண்ணிவிட்டு நீங்கள் செய்த படையலை நீங்கள் செஞ்சுட்டே வர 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 மிகப்பெரிய மாற்றம் வரும். அந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லும் பொழுது அன்பாக சொல்கிறேன், சத்தமாக சொல்லக்கூடாது. இதெல்லாம் அகமந்திரங்கள். இந்த அகமந்திரங்களை நீங்கள் மனசுக்குள்ளே சொல்ல சொல்ல உங்கள் உடம்பு ரீதியான பிரச்சனைகளும் மன ரீதியான அழுத்தங்களும் மனசுக்குள்ளே போகும். அதே மாதிரி உங்ககிட்ட இருக்கக்கூடிய தீய விஷயங்கள், தீய எண்ணங்கள் இதெல்லாமும் உங்களுக்கு கண்ணுக்கு தெரிஞ்சு கண்ணுக்கு தெரியாத விஷயங்களும் உங்களை விட்டு விலகுங்கிறதுல மாறுபட்ட கருத்தே கிடையாது அன்பர்களே. அதனால் இதே போல தான் அஸ்வதி நட்சத்திரத்திலேருந்து இப்போ இருக்க உத்திர நட்சத்திரம் நாலாம் பாதம் வரைக்கும் நம்ம தொடர்ந்து இந்த சித்தர்களோட சீரீஸ் நம்ம பண்ணிட்டு வந்துட்டுருக்கோம். அது உங்களுக்கு ஒரு வேளை தேவைப்பட்டதுன்னா ஸ்ரீ தாந்திரிக் அஸ்ட்ராலஜின்னு இந்த புதுயுகம் TV யில் இருக்கக்கூடிய யூடியூப்லேயே போய் பார்த்தீங்கன்னா பிளேலிஸ்ட்டே நமக்காக கொடுத்துருக்காங்க. அதுக்குள்ளே போய் பார்த்தீங்கன்னா அஸ்வதி நட்சத்திரத்துலேருந்து இப்போ இருக்கக்கூடிய நட்சத்திரம் வரைக்கும் இருக்குங்க. இதை நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி யார் உத்திர நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் ரெண்டாம் பாதம் மூணாம் பாதமோ இல்லை அஸ்வதி நட்சத்திரத்தில் இருந்தாலும் அதை எடுத்து ஷேர் பண்ணுங்கள். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி நீங்கள் அடுத்தவங்களுக்கு கைங்கரியமாக இருக்கும் பொழுது சித்தர்கள் உங்கள் கூடயும் பயணப்படுவாங்கன்றதில் எ எந்த மாறுபட்ட கருத்தும் கிடையாது. அதே மாதிரி சித்தர்களோட சூட்சம நிலையை நீங்கள் உணர்ந்தவராக இருந்தவர் வந்து இந்த ஜா இதை வீடியோவை பார்க்குறீங்கன்னா தாராளமாக கீழே கமெண்ட் பாக்ஸில் டைப் பண்ணுங்கள். இந்த மாதிரி நீங்கள் சித்தர்களை எப்படி உணர்ந்தீங்க, அவங்க எந்த வகையில் வந்தாங்க அப்படின்னு சொல்லும் பொழுது நம்ம நேரம் இருக்கும்போது அதை நம்ம பார்த்து தெரிஞ்சுக்குவோம். இதை நான் ஏன் சொல்கிறேன்னா, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ரூபத்தில் வந்து சித்தர்கள் அருள் புரிகிறாங்கன்றது தான் உண்மை. அதே போல தான் நீங்கள் அன்பான நேயர்களுக்கு சொல்கிறேன், இது பல வருஷம் பார்த்து இந்த வீடியோவை பார்க்குறவங்களாக இருந்தீங்கனாலும், டெலிகாஸ்ட் பண்ண டயத்துலேருந்து பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா, எப்போ பண்ணீங்கனாலும் இந்த பின்னாடி இருக்கிற நம்பர் எங்கிட்ட தான் எங்கள்கிட்ட தான் இருக்கும். Eight double one zero nine double three triple ஜீரோன்ற WhatsApp நம்பருக்கு மட்டும் நீங்கள் வந்து இந்த மந்திரத்தை கூப்பிட்டு கேட்டுக்கோங்க. அந்த வாட்ஸ்அப் நம்பரில் கேட்டிங்கனாலே தாராளமாக உங்களுக்கு அனுப்பிச்சி வச்சுருவோம் நண்பர்களே. நாளை மற்றும் ஒரு சித்தர் வழிபாடுகளுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் விஜய் சேது நாராயணன். நன்றி, வணக்கம். ஓம் சிவ சிவ ஓம்.